சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சபரிமலைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பிளான் பண்ணுவோம். இதில் முக்கியமான பிளான்ட்டு பார்த்திங்கன்னா வண்டி பிளான் பண்ணுவோம். சாமி நம்ம ஒரு நாலு நாள் போகிறோம், அந்த நாலு நாள் அஞ்சு நாள் போகும்போது நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கணும் சாமி. கால் வலிக்கக்கூடாது, நம்ம வந்து கை கால் வலிக்கக்கூடாது, அதே மாதிரி உடம்பு பெயின் இருக்கக்கூடாது, நல்லா குஷன் சீட் இருந்தால் நல்லா வந்து படுத்து தூங்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து எல்லாரோட எண்ணமும் இருக்கும். எனக்கு வந்து அஞ்சாவது வருஷம் நான் வந்து சபரிமலைக்கு போகும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு சுமோ, ஒரு பழைய சுமோ. அந்த டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மாலை போட்டிருக்காரு. அவர் வந்து என்னோடய நண்பர் சொல்கிறார், சாமி இந்த மாதிரி சாமி இவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, கஷ்டப்படுறாரு சாமி, கஷ்டப்படுற ஃபேமிலின்றத விட சாமி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு சாமி, வண்டிக்கு வந்து செலவு பண்ணுறது கூட காசு இல்லை, இவர் வந்து மலைக்கு போயிட்டு வந்தாருன்னா இந்த வண்டியை சரி பண்ணுவார் சாமி, உங்களால் முடிஞ்சோன்னா நீங்கள் இந்த வண்டியில் போகிற மாதிரி இருந்தால் பாருங்கள், நீங்கள் வண்டியை பாருங்கள், வண்டியை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொன்னால், சரி சாமி நீங்கள் வாங்க, வர சொல்லுங்கள், நம்ம வந்து பார்க்கலாம் சாமி, பார்த்துட்டு நம்ம வந்து என்னன்றதை இது பண்ணிக்கலாம் சாமி அப்படின்னா. அதே மாதிரி அவரும் வந்தார். வந்தவொடனே நான் வண்டியெல்லாம் பார்க்கவே இல்லை. அவரை பார்த்தேன், சாமி என்ன சாமி விஷயம் கேட்டால், சாமி இந்த மாதிரி சாமி வண்டி வந்து எஃப்சிஎல்லாம் பண்ணணும், எனக்கு இவ்வளோ காசு தேவைப்படுது, என்கிட்ட காசு இல்லை, எனக்கு வந்து இந்த வாட்டி பயணம் வந்து மேற்கொண்டோன்னா எனக்கு வந்து ஏதாவது வரும், நான் அதை வச்சு நான் வண்டியை ரெடி பண்ணிப்பேன் சாமி அப்படின்னு சொன்னார். நான் எதையுமே யோசிக்கலை. நான் வந்து என்ன சொன்னேன், சாமி நீ வா சாமி, நம்ம வந்து பயணம் பண்ணுறதும் நம்ம கையில் இல்லை, ஐயப்பன் கையில் தான் இருக்குது, நம்ம போகலாம் சாமி, நீங்கள் வாங்க சாமி அப்படின்னு. சரின்ட்டு அந்த வண்டியில் வந்து கட்டு கட்டிட்டு ஒரு ஆறு பேர் கிளம்பிட்டோம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருமுடி கட்ட ஆரம்பித்தது அந்த அஞ்சாவது வருஷம்தான். அப்போ மதுரையிலேருந்து ஒரு சாமி, சவுந்தர சாமின்ட்டு வராரு. அவருக்காக நாங்கள் மதுரைக்கு போயிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம். அந்த சாமியை கூப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்புறோம். கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அன்றைக்கி நாங்கள் காலையில் கிளம்புறோம். வந்து அங்கேயே அன்னதானம் பண்ணிவிட்டு அவர் இருமுடி ஒரு கட்டு மட்டும் கட்டிக்கிட்டு அப்போ நாங்கள் கிளம்புறோம். கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போனோம். அங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போகும்போது பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டாப்பு, வண்டி ஓடவே இல்லை. ஓகேங்களா? கேட்டால் வந்து சாமி ஏதோ ப்ராப்ளம் சாமி, வண்டி நவரல அப்படின்னு சொன்னார். சரி ஓகே சாமி, என்ன சாமி பாருங்கள் அப்படின்னு, என்ன சாமி என்ன சாமி நம்ம என்ன கிளம்பும்போது இப்படி ஆயிடுச்சு சாமி ஃபஸ்ட் நாள் அப்படின்னு நாங்கள் வந்து சாமி என்ன ஐயப்பா பண்ணுறது அப்படின்னு நாங்கள் யோசிச்சுன்னு வரோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த வண்டி ஒரு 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 ஒன் ஹவரில் அந்த வண்டி மறுபடியும் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிட்டு சரி சாமி கிளம்பலாம் சாமி, ஆ சாமி சாமி ஐயப்பா ஐயப்பா எந்த குறையும் இருக்கக்கூடாது, நாங்கள் வந்து நான் உங்கள் மலைக்கு வந்து வந்துடணும் அப்படின்னு நான் வந்து மனசில் நினச்சிக்கிட்டேன். ஓகேவா? நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அப்போ தான் நான் வந்து முத முறையாக அந்த டீமை வந்து வழி நடத்துகிறேன். சரி சாமி எனக்கு எந்த ஒரு எனக்குன்றதில் இங்கே வந்து எந்த குறையும் இல்லாமல் நாங்கள் சா சாமியை பார்த்துடணும், உன்னை பார்த்துடணும், தரிசனத்தை தரிசனம் பார்த்துட்டு நாங்கள் திரும்பிடணும் சாமி அப்படின்னு வேண்டிக்கிட்டோம். வேண்டிக்கிட்டு நாங்கள் புறப்பட்டோம். புறப்பட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சாமி வண்டியில் எந்த பிரச்சனையுமே வரல. இதுதான் உண்மை.
அந்த வண்டியில் நாங்கள் வந்து அந்த இடத்துல போயிட்டு அந்த ஒரு ரிப்பேர் ஒன் ஹவர் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் நடுவில் வேறு எந்த இடத்துலையுமே எந்த பிரச்சனையும் வரல. நாங்கள் சாமியை போய் நல்லபடியாக பார்த்தோம். அதே மாதிரி நாங்கள் ஒரு சில இடத்த வந்து போகலான்னு இது பண்ணியிருந்தோம். அந்த இடங்கள்லையும் போயிட்டு சாமிகளை பார்த்துட்டு நல்லபடியாக நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு அவருக்கு வந்து எங்களால் முடிஞ்சதை வந்து நாங்கள் அந்த பயணத்தில் கொடுத்தோம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டார். சாமி நீங்கள் மட்டும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணலைன்னா என்னால் இந்த வண்டி ரெடி பண்ணிக்க முடியாது சாமி அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் வந்து இப்போ இல்லை நம்ம கூட. சபரிமலையை பொறுத்தவரை ஐயப்பன் வந்து என்றைக்குமே எளிமையான விரதத்தை தான் யோசிக்கிறாரு, எளிமையான வாழ்க்கையை தான் வந்து நம்மளுக்கும் சொல்கிறாரு. அதனால் முடிஞ்ச வரையும் நம்மளை வந்து சொகுசை வந்து கொஞ்சம் கொஞ்ச நாள் ஓரம் கட்டிட்டு நம்ம வந்து எளிமையாகவே இருக்க கற்றுக்கிட்டோன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் நம்மளை அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நகர்த்திட்டு போகுன்றது ஒரு சின்ன விஷயத்தை நான் வந்து இந்த வீடியோ மூலம் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ வந்து உங்கள் சாமிங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஐயப்பனோட பதிவுகள் தான் இந்த சேனலில் வரப்போகுது. ஓம் சுவாமி சரணம் ஐயப்பா.